சூரியனை அறிமுகப்படுத்தினார். நான் சொன்னேன், அண்ணே உங்க தயாரிப்பு சந்திரன், அவர் புள்ள இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் மட்டும்தான் செந்திலுடைய புள்ள கணேசு, சந்திரன் புள்ள இளைய சூரியன், தமிழ்ச்செல்வன் புள்ள தமிழ் ராஜான்னு கம்பீரமா சொல்ல முடியும். வேற எந்த கட்சிக்காரனுக்கும் அப்படி கொள்கை வாரிசும் கிடையாது, கொள்கை வழிமுறையும் கிடையாது, அவனுக்கு பாரம்பரியமும் கிடையாது. அதனால்தான் இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு பார்க்கிற வலிமை உள்ளவன் இந்தியாவில் எவனும் பிறக்கவில்லை என்பதை நம்முடைய ஒப்பற்ற தலைவர் உயர்த்தி பிடித்திருக்கிறார். அந்த நம்பிக்கையை அவர் எவ்வளவோ விருதுகளை பெற்றிருக்கிறார். மேயராக இருக்கிற பொழுது உலக மேயர்கள் மாநாட்டிலேயே விருதுகள் பெற்றவர். உள்ளாட்சி அமைச்சராக இருந்த போது சுதந்திர இந்தியாவிலேயே இப்படி ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சரை எவரும் பார்த்ததில்லை என்று சொல்கிற அளவுக்கு தன்னுடைய ஆற்றலால் அயராத உழைப்பால் பணியாற்றி தனி முத்திரை பதித்தவர். ஆனால் தலைவர் கலைஞரே அவரை பாராட்டி இருக்கிறார். உழைப்பு, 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 அதன் மறுவடிவம் தான் தம்பி தளபதி மு க ஸ்டாலின் என்று. ஆனால் இந்த பாராட்டு புகழ் மழை பெற்ற விருதுகளுக்கெல்லாம் மிக உயர்ந்த விருது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதிக்கு என்ன தெரியுமா? நம்முடைய இன எதிரிகள் அவரை பார்த்து சொன்னார்கள், மு க ஸ்டாலின் கலைஞரை விட ஆபத்தானவர் என்று சொன்னார்களே, அதுதான் மிகப்பெரிய விருது. ஆமாம், தெற்கை அடக்கி பார்க்கலாம், தமிழ்நாட்டை ஒடுக்கி பார்க்கலாம் என்று நினைக்கிற இன பகைவர்களுக்கு என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் மட்டுமா ஆபத்து? இதோ இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டை நான் தூக்கி சுமப்பேன், இருவண்ண கொடியை ஏந்தி இந்த தமிழ் இனத்தை வழிநடத்துவேன் என்று வந்திருக்கிற மாண்புமிகு நம்முடைய இளைய தலைவர், நாளைய தமிழ்நாட்டு நம்பிக்கை உதயநிதி ஸ்டாலினும் தான் அவர்களுக்கு ஆபத்து என்கிற உணர்த்துகிற கூட்டம் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திலே உரையாற்ற வந்திருக்கிறார் அண்ணன். அவருடைய தயாரிப்பு திலகர் மேடையிலே இளைய சூரியனாக மட்டுமல்ல, நம்முடைய செந்தில் கணேசாக மட்டுமல்ல.